வருகிறார் காணப்பிரியர் கழகப்பிரியர், சந்திக்கலாம் சந்திக்கலாம்.
மெய்க்கடவுள் அவனை போல் மேதினியில் யாரோடு, மெய்க்கடவுள் இவனை போல் மேதினியில் யாரும் உண்டு. மேன்மை சொல்ல மென்மை சொல்ல தெகிட்டாத கற்கண்டி. தைப்பூச திருநாளில் தமிழருக்கு பாடுவோம். தணிகை மலை குமரனையே தான் பணிந்து போற்றுவோம். தைப்பூச திருநாளில் தமிழருக்கு பாடுவோம். அன்னை உமை பூரிப்பில் அழகொளிரும் பிள்ளை, அன்னை உமை பூரிப்பில் அழகொளிரும் பிள்ளை, அரவமணி கலைஞனுக்கோர் அறிவுரைத்த பிள்ளை. அன்னை உமை பூரிப்பில் அழகொளிரும் பிள்ளை, அரவமணி கலைஞருக்கு அறிவுரைத்த பிள்ளை. என்னாலும் கணபதியின் இதயம் கவரும் முல்லை, என்னாலும் கணபதியின் அனைவருக்கு முல்லை, என்னாலும் கணபதியின் இதயம் கவரும் முல்லை. எளிய குணம் உடையவர்க்கு இவர் துணைதான் இல்லை, எளிய குணம் உடையவர்க்கு இவர் துணைதான் இல்லை. தைப்பூச திருநாளில் தமிழருக்கு பாடுவோம். தணிகை மலை குமரனையை தாழ்வணிந்து போற்றுவோம். தைப்பூச திருநாளில் தமிழருக்கு பாடுவோம். கந்தா கடம்பா கதிர்வேலா சண்முகா சரவண பவா ஆறுமுகா செந்தில் குமரா நாரதரின் வணக்கம் ஐயனே.
வருக வருக கழகத்தின் பிறப்பிடமே வருக, கானத்தின் இருப்பிடமே வருக. வீணையும் இசையும் விலங்கு குரலும் தேனினுமினிய வாய் சேர்ந்தல் ஒளிபடர்ந்து ஊனையும் உயிரையும் இருக்கும் உண்மை தத்துவர் வருக. கழகம் உலகம் என்று பொது நலத்திற்காக தன்னை அர்ப்பணித்த கலைவாணின் புதல்வர் வருக, காருணீசிலர் வருக. தங்கள் வருகையால் நான் மட்டுமல்ல இந்த இடமே சிறப்படைந்திருக்கிறது. தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று இருக்கிற முன்பாக கானம் பாடி வரும் தங்களுக்கு அடியேனும் கானத்தாலே வரவேற்க வேண்டும் நினைத்தோடு இந்த சிறியவனின் எளிய வரவேற்பு அதை பெரியோர் மனதை கேட்டுக்கொண்டு வரவேற்கிறோம்.
கலியுகம் காக்க வந்த கடவுளே முருகப்பெருமானே எம்பெருமானே, ஈசனுடைய நெற்றிக்கல்லிருந்து ஈசானம் தத்புருஷம் அகோர வாமதேவம் சத்யோஜாத உதயமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகத்திலிருந்து ஆறு தீப்பொறிகளாக உருவாகி அக்னி பகவானும் வாயு பகவானும் சுமந்து சென்று ஒரு திருமுருகன் உதித்தெழுந்தான் என்று சொல்லுக்கு இணங்க ஆக சரவண பொய்கையிலே தவழ்ந்ததாலே சரவணன் என்ற பெயர் பெற்ற முருகா, கார்த்திகை பெண்கள் வளர்க்கப்பட்டதாலே கார்த்திகேயன் என்று ஆக பெயர் பெற்ற முருகா, உங்களை சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்வானே. எனக்காக வரவேற்பு பாடலை கொடுக்கிறேன் என்று சொன்னீர்கள்.
இதோ வரவேற்பு.
தாங்கள் கொடுக்க வேண்டும், அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாஞ்சாகுடி வரைக்கும் வாங்க.
இனிதான துரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை
இனிதான துரம் ஞான இசை மேதையே எனது துயர்வான தவயோகியே.
இனிதான
இனிதான
இனிதான சுரஞான
இசை மேதையே மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதி போல வரவேற்கோ மகரசே.
இனிதான சுரஞான இசை மேதையில்
எனதென்று துயர்வான தவயோகியே இனிதான துரம் ஞான இசை மேதையே. நாரதரே, தாங்கள் எங்கெல்லாம் சென்று என்னவெல்லாம் கண்டீர் என்பதை அடியவனுக்கு எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
முருகா என்று அதிகாலை பொழுதிலிருந்து நேமிசங்களை முடித்திருப்பது உலோகமும் சுற்றி வருகின்ற காலகட்டத்திலே உங்களுக்காக வேல்மலை சாரல் மத்தியிலே ஒரு அழகான அற்புதமான ஒரு கனி அடியேன் உங்களுக்காக கண்டு வந்தேன் முருகா.
கனி கனியுடைய மகத்துவத்தை எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
இதோ கூறுகின்றேன் உங்களிடத்திலே, நாட்டை ராகத்திலே கொடுத்தால் எப்படி இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது போட்டடி ரீல்ஸ்ல வாங்குறீங்க. ஹலோ
Hello hello
hello, அதை கொஞ்சம் எடுத்து போதும். போதும். சிறப்பான ஒளிபெருக்கி
hello hello.
மாங்கனிக்கும் தேன் கதலி, மாங்கனிக்கும் தேன் கதலி, வன்கணிக்கும் மேலிருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். நான் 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 நான்
இன்னொன்னு.
அக்கனியை இக்கணமே, அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனித்துக் கொள்ளி முருகா.
குமரா முருகா.
Nice nice. Muruga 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 சங்கத்தமிழ் கவி சங்கத்தமிழ் கவி
சந்தங்கள் சிந்தும் தேந்துளியே தன்னம் தனியாக
தன்னந்தனியாக
தவித்தால் தாகமடங்கிடுமோ?
சின்ன
மான்கனிக்கு
தேர்ந்ததலி மண்கணிக்கு வேலை ஒரு பூங்கனியை கண்டு மனம் முறித்தேன் முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தெடுத்துக் கொள்கிறார். மா வாழை பலா என்று சொல்லக்கூடிய முக்கனியோட உயர்வான கனியை தன் அடியேன் உங்களுக்காக கண்டு வந்தேன் முருகா.
மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனுக்கு வேலினுக்கும் ஒரு பூமணியை கண்டு மனம் பொறித்தேன் முருகா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கனிகளிலே உயர்வான கனி அப்படின்னா மா, வாழை, பழம் இந்த மூன்று கனி சொல்லுவாங்க. இந்த மூன்று கனிகளை காட்டும் ஒரு கனி உயர்வான கனி ஒன்று இருக்கிறது என்று தாங்கள் கூறிதான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இருந்தாலும் கூட கனியுடைய சிலாக்கியம் கேட்கலாமா?
கேளுங்கள் முருகா.
சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட கனிதனுக்கே யுத்த, மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுத்த சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேன்கனியே முருகா குமரா முருகா. நோக்கும் பொழுதை நோக்கும் பொழுதே ஐம்புலங்களுக்கெல்லாம் நோக்கும் ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் கனிய கனிய கனிய.
நாரதரே, கண்ணால் பார்க்கும் பொழுது கண்ணுக்கு அழகு தெரிகிறது, காதால் கேட்கும் பொழுது செவிக்கு ஓசை கேட்கிறது, நாசியால் நுகர்ந்து நறுமணம் தெரிகிறது, தொட்டால் மெய்யென்ற உடலுக்கு உணவு தெரிகிறது, சுவைத்தால் நாவிற்கு சுவை தெரிகிறது.
புலன்களுக்கும் சுவை தரக்கூடிய கனி முருகா.
அவ்வளவு சிறப்பான கனிய பச்சை கண்ட விட்டு வைத்திருக்குமா?
ஓ, சந்தேகம் வந்துவிட்டது. கேள்வி பதில் கொடுக்கின்றேன்.
உண்மைதான். பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி
பற்றி பற்றி
தீராதோ சொல்லி, பற்றி தீராதோ சொல்லி, பற்றி தீராதோ சொல்லி.
பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால், பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால், பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால், பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால்
நாரதரே, கனி என்றாலே பச்சைகள் உணவு கொண்டு, ஆனால் கனி கண்ட மாத்திரமே பச்சைகள் பறந்து அப்படின்னு இந்த கனியாக இருக்க முடியாது என்று தோன்றுகிறது.
ஆமா, அற்புதமாக யார் உங்களுக்கு தெரியாத ஒரு விளக்கம் கிடையாது இந்த உலகத்திலே. பாருங்கள், உடனே கண்டுபிடித்து விடுங்கள். பட்சிகளை விரும்பும், அதாவது பட்சிகள் கனிகளை விரும்பும். ஆனால் பட்சிகளே பறந்து ஓடுவதென்றால் இது கனியாக இருக்க முடியாது என்ற அனுமானத்தில் வந்து விட்டீர்களே.
உண்மைதான், உண்மைதான். வேற என்ன?
கனி அல்ல முருகா, கன்னி.
பிறகு என்ன கண்ணி?
எதுக்காக கன்னியா? எதற்காக கனின்னு சொன்ன உங்களுடைய உள்ளத்தை கனிய வைக்க வேண்டும் பாடல் பாடி என்பதற்காக கனியை வைத்து அதன் மூலமாக கனி யார் அந்த பெண்கள் தெரியுமா?
ஆஹா, யாரவள்?
ஆதியிலே கொடுத்த வாக்கு பாதியில் இருக்கிறாரே அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்று மாதங்களுக்கு நீங்கள் தானே வாக்கை கொடுத்தீர்கள்.
உண்மைதான்,
அமிர்தவல்லியை திருப்பரங்குன்றத்திலே தென்பரங்குன்றத்திலே தெய்வயானை என்ற பெயரோடு மூத்தவனை மணந்து விட்டீர்கள்.
உண்மைதான்.
இளையவர் சுந்தரவல்லியை தான் பார்த்து வந்தேன்.
வள்ளியை பெண் பார்த்து வந்தீர்கள்.
குறிஞ்சி நிலத்திலே உங்களுக்காக கருத்தினை சிந்தனை இரு திணைகளை விதைத்து பறவைகளை விரட்டிக் கொண்டு இருக்கின்ற அன்னவரை நீங்கள் மனமுடிக்க வேண்டும்.
இதையெல்லவோ முன்பதாக சொல்லியிருக்க வேண்டும்.
ஆறாவது படை வீட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் முருகா.
இப்படி செல்லாமா?
இப்படியே செல்லக்கூடாது.
பிறகு எப்படி செல்வது?
காரணம் என்னவென்றால் அவனோ குலாச்சாரம் ஒன்றாமல் வேடுவ குலத்திலே உதித்திருக்கின்றார். நீங்கள் ஒரு வேடுவனாக உருவம் கொண்டு கையில் அம்பை பிடித்து மான்குட்டி வந்ததாக ஒரு செய்தி உரைத்து அன்னவளோடு கொஞ்சி குழாவி அமுதமொழி கூடி காதல் ரசம் கனியை கட்டி தழுவி ஆறாவது படைவீடு திரு தணிகைக்கு அழைத்து வாருங்கள் முருகா.
தாங்கள் திருமணத்துக்கு வருகிறார்.
உங்களுக்காகவே இந்த படைவீட்டு மக்கள், உங்களுடைய மக்கள் எல்லோரும் காத்திருக்கின்றார்கள். பாமாலை வாடி பூமாலை கொண்டு வருவேன். முருகவேஷம் போடுறவங்க ஒரு சில பேரு நல்லா பாடுவாங்க, பேச தெரியாது. ஒரு சில பேர் நல்லா பேசுவாங்க, பாட தெரியாது. ரெண்டுமே இருக்கும், பொருத்தம் இருக்காது. உங்கள்ட்ட எல்லாமே இருக்கு முருகா.
நன்றி, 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 நன்றி. கைதட்டிய அத்தனை அன்புள்ளங்களுக்கும் என் சார்பும் நாடக ரொம்ப நன்றி,
முருகன் அப்படியே நம்ம ஊருக்கு அப்படியே பழனி, அதாவது திருச்செந்தூர்ல இருந்து வந்திருக்காரு இல்லையா?
ஏங்க, நீங்க சொன்ன விஷயம் இப்ப இவர் பாடுவாரா பேச மாட்டாரா?
எல்லாம் மூன்றுமே உண்டுட்டேனா.
ரொம்ப நன்றி,
நல்லா பாடுவாரு, நல்லா பேசுவாரு. வேஷ பொருத்தம்னா இப்படித்தான் இருக்கணும், முருகன்னா அப்படித்தான் இருக்கணும். அப்படி சிரித்த முகமோடு குழந்தை முகத்தோடு எப்படி அற்புதமான காட்சி, மற்றற்ற மகிழ்வு.
நன்றி. நான் முன்பதாக சென்று
அரிதான முகமையோடு 100 ஆண்டு காலங்கள் நீங்கள் கலை உலகத்தில் நின்று
வாழ்த்துக்களை கூறுகின்றேன். ஜெயிக்க வேண்டும்.
நன்றி. நான் முன்பதாக சென்று வேடுவனாக மாறி மான்குட்டியை தேடி வந்ததாக விளக்கரித்து காந்தர் மனைவி தங்களை திருக்காட்சி தருகிறேன். தாங்களோ இனிமையாக பாடக்கூடியவர் என்பது உலகமறிந்த விஷயம். அயர்ந்த உறக்கத்துடைய நாட்டு மக்களை உண்மையில இன்னைக்கு தான் யாருமே அதிகமா தூங்காம இருக்கிறாங்க. சிறப்பான விஷயம். இருக்கக்கூடிய இந்த மக்கள் தங்களுடைய இனிய கானத்தாலே எழுந்து அமர்ந்துடுவார்கள். வருகிறேன்.
சென்று வாருங்கள் ஐயனே. உங்களது சித்தம் எனது பாக்கியம். இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடாத்திக் கொண்டு இருக்கக்கூடிய ஊரார்கள், பெரியோர்கள், விழா குழுவினர்கள், நாடக கலா ரசிக பெருமக்கள், இளைஞர் மன்றத்தார்கள், என்னை பெற்ற தாய்மார்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. எங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பினை வழங்கிய புதூர் கிராம பொதுமக்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆக அதன் பிறகு என்ன ஒரு சலசலப்பு?